சாமி, மீன ராசிக்கு உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் முருகர் எந்த முருகர் சாமி?
சாமி, மீன ராசிக்கு உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய முருகர் திருச்செந்தூர் முருகன் தான்.
பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் முருகர்.
இவங்க வந்து பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைக்கு இவங்க வந்து வழிபடக்கூடிய முருகன் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த திருப்புகழை தொடர்ந்து 48 நாட்கள் இவங்க வந்து பாராயணம் செய்தால் இவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இவங்களுக்கு வந்து சரியாகும்.
உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் முருகர் யார் சாமி?
உங்களுக்கு வந்த நோயும் வருகின்ற நோயும் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் அனைத்தும் ஆறுமுகன் திருவருளாலே அங்கே காணாமல் போகும். ஸோ இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய காணாம போன பொருட்கள், உங்களிடம் ஏமாற்றி பெற்ற பொருட்கள், உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை திட்டமிட்டு பழிவாங்கியவர்கள் அத்தனை பேரிடமும் இருந்து இறைவன் உங்களை காப்பாற்றுவார்.
நிச்சயமா சாமி. அங்கு இவர்கள் படிக்க வேண்டிய திருப்புகழ். சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பொன்னான வணக்கங்கள்.
சாமி, மீன ராசிக்கு உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் முருகர் எந்த முருகர் சாமி?
சாமி, மீன ராசிக்கு உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய முருகர் திருச்செந்தூர் முருகன் தான். திருச்செந்தூர் மட்டும்தான் இந்த சீரீஸ்லேயே ரெண்டாவது முறை திரும்பி வந்திருக்கிறார். மற்ற எந்த கோயிலும் இன்னொரு கோயிலோட சம்பந்தப்பட்டு வராது. ஏன்னா இது குருவோடைய வீடு. பிளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்ச ஸ்தானம். இது கடலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் அப்படிங்கிறதுனால அவர் மீண்டும் இந்த இடத்துக்கு அவரே வந்திருக்கிறார். இவர்களுக்கு உறவு சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளக்கூடியவர் இவர் தான், திருச்செந்தூர் முருகன் தான். திருச்செந்தூர் முருகனை வழிபட வழிபட இப்போ உள்ள சனி பகவான் வந்திருக்கிறார். இவங்களுக்கு வந்து ஏழரை சனியாக சனி பகவான் உள்ளே வந்திருக்கிறார். இங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் ராகு பகவான் இருந்தார், இப்போ சனி பகவான் மேல வந்திருக்கிறார். இங்க பூரட்டாதி குருவோடைய வீட்டில் குருவோடைய நட்சத்திரத்தையே இங்க வந்து நம்ம பார்க்கிறோம். அது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அங்க வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி, அதெல்லாம் இப்போ சனி பகவான் போயிட்டு இருக்கிறார். அதுல வந்து 27வது நட்சத்திரமான நிறைவு நட்சத்திரம் ரேவதி இருப்பதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ இங்க வந்து திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது இவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதுக்கு முன்னாடி வந்த பிரச்சனை, இதுக்கு மேல வந்துகிட்டு இருக்கிற பிரச்சனை, ஏற்கனவே வந்த பிரச்சனைகளே இங்க ஒரு லோடு இருக்குது, இதுல வந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையா அப்படின்னா அதெல்லாம் தலைவர் வஞ்சனை இல்லாம கொடுப்பார் தலைவர். ஆனா நீங்க வந்து அள்ளி கொடுக்கறதுல முருகன் மட்டும்தான் மன்னனா, சனி பகவான் அதுக்கு மேலாம் மன்னன். அள்ளி தெளிக்கிறதுல நம்மால டாப்புக்கு டாப்பு. நீங்க ஆறு கீர் தானே வண்டியில, நம்மால 8 கீர் போட்டுலாம் ஓட்டுவார். ரொம்ப சிரமங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ராசி மண்டலம் எப்பதாங்க தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு ராசி மண்டலமாக நான் மீன ராசி மண்டலத்தை பார்க்கிறேன். ஸோ இவங்க வந்து முதல்ல கடல்ல போய் குளிச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்க கடல்ல வந்து இவங்க ஏதாவது மீனுக்கு ஏதாவது உணவளிக்க முடிஞ்சா பொறி அந்த மாதிரி வாங்கி உணவு போட்டு வரலாம். அங்க போய் கடல்ல குளிச்சுட்டு ஒரு மண் சிவலிங்கம் பிடித்து அந்த மண் சிவலிங்கத்துக்கு தேவையான அத்தனை அபிஷேகங்களையும் செய்து, தெரியலனா யூடியூப்ல பார்த்துங்க, பார்த்துக்கிட்டு என்னென்ன அபிஷேகம் பண்ணணும், கோயில் எப்படிலாம் அபிஷேகம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி சிவபெருமானை நல்ல மலர்களால் அர்ச்சனை செய்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவருக்கு ஏதோ ஒரு பாட்டை பாடி அவர்கிட்ட மண்டிக்கிட்டு வணங்கி அந்த சிவலிங்கத்தை எடுத்து அந்த கடலில் கரைத்து விட்டு நேராக போய் நாழிக்கிணத்தில் குளித்து விட்டு வந்து நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். உங்களுக்கு குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனவேதனைகள், உங்களுக்கு உறவுகளால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், உறவுகள் இனி கொண்டு வரக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே அங்க வந்து சரியாயிடும். நீங்க நம்ப முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை அங்க வந்து மாறும் சுவாமி.
நிச்சயமா சாமி. இவர் சொல்ல வேண்டிய திருப்புகழ் சாமி.
விரல் மார் அணைந்து மலர்வாழி சிந்த அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த திருப்புகழை தொடர்ந்து 48 நாட்கள் வீட்டில் வந்து உட்கார்ந்து பாராயணம் செய்யறது ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்தத்திலேயோ அல்லது பஞ்சவச்சியில அரசு வேலையிலேயோ இவர்கள் வந்து இதை பாராயணம் செய்யலாம். 48 நாள் முடிச்சுட்டு அதன் பிறகு திருச்செந்தூர் போய் அங்க போய் முருகன் கடற்கரையிலையோ அல்லது சன்னிதானத்திலேயோ உட்கார்ந்து இந்த திருப்புகழை முருகனை நோக்கி பாடி அவருடைய அருளாசி பெறலாம். பெண்கள் மாதவிலக்கு காலங்களில் மட்டும் பூஜை அறையிலேருந்து வெளியில தொடர்ந்து இதை வந்து பாராயணம் செய்யலாம். இதை தொடர்ந்து பாராயணம் செய்தால் இவர்களுக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மிக சிறப்பாக சரியாகும்.
நிச்சயமா சாமி. பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் முருகர்.
இவங்க வந்து பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைக்கு இவங்க வந்து வழிபடக்கூடிய முருகன் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விராலிமலை முருகனை இவங்க வந்து வழிபடலாம். ரொம்ப பெரிய மலை இல்லை, ரொம்ப சின்ன மலை இல்லை, ஒரு நார்மலான ஒரு மலை. அருணகிரிநாதரை தடுத்தார் கொண்டு இவர் வந்து இங்க வந்து பாடு அப்படின்னு சொல்லி விராலிமலை இருப்பதை இவர் வந்து காட்டி பாடச் சொன்னிய ஒரு அருமையான ஒரு மலை. நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம விராலிமலை பல்வேறு காரணங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அங்கே வந்து ஒரு வேடன், அங்கே ஒரு குறா மரம் இருந்ததாகவும் அந்த மரத்தில் ஒரு பறவை இருந்ததாகவும் அந்த பறவையை ஒரு வேடன் துரத்திட்டு வந்து அந்த பறவை அங்கே வந்து காணாமல் போனதாக அந்த கோயில் ஸ்தல வரலாறு சொல்கிறது. அந்த பறவையே முருகப்பெருமானாக அங்கே மாறினார் அப்படிங்கிறதையும் அந்த ஸ்தல வரலாறுகள் நமக்கு எடுத்துரைக்கிறது. விராலிமலை முருகனை வணங்க வணங்க இவர்கள் வாழ்க்கை பொருளாதார ரீதியாக, பொருளாதாரத்தில் இப்போ வந்து தலைவர் ஏழரை சனியா இருக்காருங்க, எனக்கு வந்து சரியா வேலை அமையல, இருக்கிற வேலை போயிடுச்சு, இல்லை வேலை மேலே வர்றதுக்கு என்ன பண்றதுன்னு தெரில, இல்லை அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரில, ஆஃபீஸில் எனக்கு வந்து சரியா போனஸ் கிடைக்க மாட்டேங்குது, சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது, வேலைக்கு போகிற இடத்துல என்னை சரியா ட்ரீட் பண்ண மாட்றாங்க, சரியா நடத்த மாட்றாங்க, வேலையினால துன்பப்படுறேன், மேலதிகாரிகளால் துன்பப்படுறேன், கீழே வேலை செய்கிறவங்களால துன்பப்படுறேன், வேலையாட்களால் வந்து நான் துன்பப்படுறேன், இந்த மாதிரி வந்து எனக்கு வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கடுமையான மன உளைச்சல் கொடுக்குறாங்க, இதுக்கெல்லாம் வந்து இப்போ ஏழரை சனி தான் காரணம்னு சொல்றாங்க, இதை தப்பிக்கிறதுக்கு எனக்கு வழியே இல்லையா அப்படின்னா தப்பிக்கிறதுக்கான வழி விராலிமலை முருகன் தான் சுவாமி.
நிச்சயமா சாமி, நிச்சயமா சாமி. அங்க இவர்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
மாயா ஸ்வரூப முழுச்ச மத்திகள் ஓயா உபாய மணப்ப சப்பிகள் அப்படிங்கிற இந்த thiruppugazh, நிறைய thiruppugazh இருக்கு சாமி. கோயிலில் வந்து 10க்கும் மேற்பட்ட thiruppugazh வந்து அந்த கோயிலில் பாடப்பட்டிருக்கிறது. அதில் இந்த திருப்புகழை தொடர்ந்து 48 நாட்கள் இவங்க வந்து பாராயணம் செய்தால் இவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இவங்களுக்கு வந்து சரியாகும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இதே போன்ற உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் முருகர் யார் சாமி?
திருமுருகன் பூண்டி திருமுருகநாதர் அவர் தான் இவங்களுக்கு வந்து உடல் சார்ந்த பிரச்சனைக்கு ஏற்படக்கூடிய தீர்வுகளை கொடுக்கக்கூடியவர். ஏற்கனவே வந்து நம்ம சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டோம், சிறப்பு குழந்தைகளுக்கு திருமுருகன் பூண்டி போயிட்டு வாங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு. பல நாடுகள்ல இருந்து பல ஊர்கள்ல இருந்து அங்கே வந்து தங்கி பல பேர் வந்து அந்த கோயிலில் எனக்கு பக்கமாக இருக்கிறதுனால எப்படி நான் மாசத்துக்கு ஒரு முறையாக அந்த கோயிலுக்கு போயிடுறேன். நான் போகும்போதெல்லாம் எனக்கு புது புது அனுபவங்களை சொல்றது அந்த கோயில் தான். நான் ஒவ்வொரு முறை போகும்போது எனக்கு புதுசாக எனக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய கோயில் அது. என் வாழ்க்கையில் நான் முதல் ஜாதகம் இந்த கோயிலில் அமர்ந்து பார்த்ததுதான். திருமுருகநாதர் திருமுருகன் பூண்டியில தான் நான் முதன் முதலில் என்னுடைய முதல் ஜாதகத்தை நான் அங்கே உட்கார்ந்தா ஒருத்தருக்கு பார்த்தேன். என்னால் மறக்க முடியாத ஒரு சம்பவம். இந்த ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் நான் அங்கே போய் புது கணக்கு போடுவது வழக்கம். இந்த வருடம் என்னுடைய பிறந்த நாளுக்கு அங்கே போய் புது கணக்கு போடுறக்கா போயிருந்தேன். அங்கே 18 பேர் அந்த கோயிலை வலம் வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே சிறப்பு குலத்தைங்களை அழைத்து வந்து இத்தனை பேர் நடக்கிறாங்க. ஒவ்வொரு முறை நான் போகும்போதும் 10 பேர், 15 பேர், 20 பேர் இந்த மாதிரி நான் பார்க்குறேன். அவங்க வந்து கோயிலில் சொல்றாங்க, இந்த மாசம் வந்தீங்க ஒரு 60 பேர் வந்திருந்தாங்க, இந்த மாசம் 40 பேர் வந்திருந்தாங்கய்யா. அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. இந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு வருஷம் ஆகுது சாமி.
அந்த வீடியோ மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வீடியோ bhakthi infinity மூலியமா மக்களுக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கு. மீண்டும் மீண்டும் இதுக்கு தீர்வே இல்லாதவர்கள் கூட தீர்வை தேடுகிறார்கள். பலருக்கு தீர்வு கொடுத்த கோவில் இந்த திருமுருகநாத சுவாமி. ஆறுமுக பெருமானாக முருகப்பெருமான் உள்ளே இருப்பார். திருமுருகநாத சுவாமி அப்படிங்கிறது சுவாமி சிவபெருமானுடைய நாமம். அங்க வந்து இவருடைய ஆறுமுக பெருமான் தான் இவரோட பேரு. திருமுருகநாத சுவாமிங்கிறது சுவாமியுடைய திருநாமம். முயங்கு பூமுலையம்மன் உடனமர் திருமுருகநாத சுவாமி தான் சிவபெருமானுடைய பேரு. தன் தந்தையார், அதாவது எப்படின்னா இந்த சூரசம்ஹாரம் முடிகிறது, இவருக்கு வந்து சுயநினைவு என்ன இருந்தாலும் அவன் சிவபக்தன்கிறதுனால அந்த சுயநினைவு போகிறது இவருக்கு. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க வந்து அந்த மாதவி வனத்தில் வந்து தன் தந்தையாரை லிங்கமாக பிடித்து முருகப்பெருமான் வழிபாடு செய்த ஊர் திருமுருகன் பூண்டி. அதனாலேயே அவருக்கு சுயநினைவு திரும்பி வந்ததாக அங்கே வரலாறுகள் சொல்லப்படுகிறது. கோயில்ல உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா வேடுபரி சிவபெருமான் ஒரு இடத்துல எழுதிப்பாங்க நந்திக்கு பக்கத்துல. சுந்தரமூர்த்தி நாயனார் பொருள் இழந்த கோலத்தில் இருப்பார், நடுவுல சிவபெருமான் இருப்பார். இந்த பக்கம் சுந்தரமூர்த்தி நாயனார் பொருள்கள் எல்லாம் பெற்றுக்கொண்ட அழகான கோலத்தில் சுந்தரராக அங்கே காட்சியளிப்பார். இது இந்த கோயில்ல மட்டும்தான். ஏன்னா சுந்தரரிடமிருந்து கவர்ந்து சென்ற பொருட்களை எல்லாம் மீண்டும் திருப்பி கொண்டு வந்து சிவபெருமான் கொடுத்த ஸ்தலம் இந்த திருமுருகநாதர் கோவில். ஸோ இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய காணாம போன பொருட்கள், உங்களிடம் ஏமாற்றி பெற்ற பொருட்கள், உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை திட்டமிட்டு பழிவாங்கியவர்கள் அத்தனை பேரிடமும் இருந்து இறைவன் உங்களை காப்பாற்றுவார். உங்களுக்கு வந்த நோயும் வருகின்ற நோயும், வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் அனைத்தும் ஆறுமுகன் திருவருளாலே அங்கே காணாமல் போகும்.
நிச்சயமா சாமி. அங்கு இவர்கள் படிக்க வேண்டிய திருப்புகழ்
அவசியம் உன்னை வேண்டி பலகாலும் அறிவினுர்ந்து ஆண்டுக்கு ஒரு நாளில் 942வது திருப்புகழ். இந்த திருப்புகழை பாடினா மீனராசிக்கு வரக்கூடிய முழங்கால இருந்து கீழே பாதம் வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்லாது, இப்ப சனீஸ்வர பகவானால அவங்க வந்து பாதச்சனியாக பாதங்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னும் உடல் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு முருகன் இங்கே தீர்வு சொல்றார். நீங்க வந்து திருமுருகன் பூண்டி போகும் பொழுது முதல்ல முருகப்பெருமானை வணங்கிட்டு பின்னாடி தான் சிவபெருமானை போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய முருகன் இந்த கோயிலில் வந்து முருகன் வந்து தெற்கு பக்கமாக பார்த்து அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். மேற்கு பார்த்த சிவாலயம் ரொம்ப சிறப்பு. பக்கத்திலே கீழே மாதவவனேஸ்வரர் மங்களாம்பிகை அம்பாள் இருக்காங்க. அவங்கள போய் சாமி கும்பிடுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா எதிரெதிராக இரண்டு கோயில்கள் இருக்கும். நேரா இந்த பக்கம் பெருமாள் கோயில், சுந்தரராஜ பெருமாள் நேரா சுவாமியை பார்த்த மாதிரி இருப்பார். சுவாமி சிவபெருமான் நேரா பெருமாளை பார்த்த மாதிரி இருப்பார். இந்த ரெண்டு பேரும் நேருக்கு நேராக பார்த்து கொள்வது இந்த கோயில்ல ரொம்ப சிறப்பு. இந்த 3 கோயில்களையும் ஒரு சேர வணங்குவது, அதே போல sashti நாட்கள்ல அல்லது உங்க ஜென்ம நட்சத்திரத்துல இந்த கோயிலுக்கு போறது மிக மிக சிறப்பு. முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்வது, அரளிப்பு மாலை சாற்றுவது, இது வந்து மிக மிக சிறப்பு. முருகன் வழிபட்ட சிவலிங்கம் இன்னும் சிவபெருமானாக உள்ளேயே இருக்கிறார். நீங்க அவரையும் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சரியாகி நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வீர்கள்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். ஏன்னா இவ்வளவு நேரம் பொறுமையா உட்காந்து கிட்டத்தட்ட 12 ராசி சொல்லியிருக்கோம். நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.